வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாகிபத்துல் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முர்சலீன், அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் மக்கத் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்று தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் இன்றாமல் என்றும் மட்டுமாக. இறைவன் நம்மளுக்கு எத்தனையோ உதவி செய்திருக்கிறான். அதற்கு நம் ஒரு நாளாவது நன்றி கூறியிருக்கிறோமா? இல்லை. அல்லாஹ் தாலா தன் திருமறையான் குரானிலே கூறுகிறான், வ கலீலும் மின் இபாதி ஷகூர். அல்லாஹ் தாலா கூறுகிறான், நன்றி கூறாதவர்களை பற்றி கூறுகிறான். நன்றி கூறாதவர்களை பற்றி அல்லாஹ் தாலா ஆதங்கப்படுகிறான். நம்மளுக்கு கல்வியையும் அறிவையும் நற்குணத்தையும் சக்தியையும் தந்துள்ளான். அதற்கு நாம் ஒரு நாளாவது நன்றி கூறியிருக்கிறோமா? இல்லை. தாயின் வயிற்றில் கருவை உண்டாக்கி அதிலிருந்து நம்மளை பிறக்கச் செய்தான். அதற்கு நன்றி கூறியிருக்கிறோமா? இல்லை. அவன் படைத்த நீரையும் நெருப்பையும் காற்றையும் ஒளியையும் இன்றுவரை சுவாசித்துக் கொள்கிறோம். அதற்கு நன்றி கூறுகிறோமா? இல்லை. அதை நம் மனசாட்சி தான் கூற வேண்டும். நன்றி கூற எத்தனையோ வழிகள் இருந்தாலும் அந்த நன்றியை நாவாலும் மனதாலும் உடலாலும் கூறலாம். மனதால் நன்றி கூறுவதென்றால் தன்னுடன் இருந்து இணைந்திருக்கும் மனிதர்கள் எவருடைய மனதையும் துன்புறுத்தாமல் இருப்பது, மற்றவருடைய செல்வத்தை கண்டு பெருமை கொள்ளாமல் இருப்பது, இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நாவால் நன்றி கூறுவதென்றால் அவனது அற்புத படைப்பை அறிந்து எல்லா புகழும் உனக்கே என்று மன மகிழ்ச்சியுடன் கூறுவது. இவன் இந்த உலகத்தில் நம்மளை மட்டும்தான் படைத்துள்ளான் என்று பெருமை கொள்ளாமல் இருப்பது, பெருமை கொள்ளக்கூடாது. உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் நமக்குரியது என்று பெருமை கொள்ளக்கூடாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உமர் ரலியல்லாஹு அவர்களும் கேட்டார்கள், நான் போதுமான செல்வத்தை சேகரித்து விட்டேன், அதற்கு பின் நான் எதை சேகரிக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வணங்குகின்ற மனதையும் இறை வழியில் இருக்கக்கூடிய மனைவியையும் என்று சேகரிப்பாயாக என்று சொன்னார்கள். நன்றி கூறும் மனதையும் நாமும் பெற்று இறை உணர்வை ஒளிரச் செய்ய வேண்டும். வாயிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.